அம்பா பச்சதி கரெக்டா?
ஆமா.
அஜா காததி.
கரெக்ட்.
அடுத்தது பாலகா அசினா கிரீடதி.
கரெக்ட்.
ஆகுஹு மந்திரே தாவதி.
மந்திரே தாவதி.
அடுத்தது இபஹா நமதி.
ஆமா, Right.
ஓகேவா? Very good, very good.
ஆ very குட்லாம் இல்ல, கஷ்டப்பட்டு தடவி தடவி தேடி தேடி படிச்சேன்.
நல்லா சொன்னீங்கண்ணா. அடுத்தது ரோகிணி கண்ணன்மா, ஈஷஹா உடுஹு உமா.
ஆ. ம், ஈஷ அஹ், ईशः परमेश्वरस्य, சாரி, என்னது, ईशः लोकं अ, कद- अ, लोकं रक्ष रक्-
லோ லோகம் ரக்ஷதி.
रक्षति।
Very good. ஈஷஹா லோகம் ரக்ஷதி.
रक्षति। नेक्स्ट् उटुः उटु उटुः आकाशे अस्ति।
வெரி குட். உடுஹு ஆகாஷே அஸ்தி. ம்
अ, उमा ईश्वरस्य पत्नी अस्ति।
வெரி குட். உமா ஈஸ்வரஸ்ய பத்னி அஸ்தி. Very good. ஒன்னு ரெண்டே ரெண்டு சொல்லிடுங்க. இதை பாருங்க, இந்த ரிஷிஹி ஏகஹா, இது ரெண்டு ரெண்டு மட்டும் சொன்னா போதும்.
अ, ऋषिः ज्ञानं ददाति।
Very good. அடுத்தது
एकः बालः अस्ति।
ஏகஹா பாலஹா அஸ்தி. வெரி குட், வெரி குட். நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்தது உமாமா, நீங்க சொல்றீங்களா? உமாமா.
ஆ ஆம் ஆம் மகோதயா.
ஆ, ஔஷதம், கதலி, கமலம், கரஹா, காக்கஹா, இது அஞ்சுத்துக்கும் நீங்க தான் சொல்லணும்.
அகமஸ்மி. ஓ. <laughs> ஆ.
ஆமா
ஓம் ஓம் அஸ்தி. அதுக்கு வேர்டு இல்லை மகோதயா ஓம்ங்கிறது.
ஆமா, இது ஓம் நான் கேட்கவே இல்லையே. இங்க சொல்லு.
அடுத்தது ம், ஔஷதம்.
ஔஷதம்.
பாலகः औषधं खादति।
வெரி குட். பாலகஹா ஔஷதம் காததி. Very good. அடுத்தது
கதலி கதலி ஆம், ஆ, கதலீஃபலம் ஆம், ஆம், ந- அகம் நிவேதயாமி.
ம் ம் Very good. அகம் கதலி பலம் நிவேதயாமி. சரியா?
ஆம் ஆம்.
சரி, வெரி குட். அடுத்தது ஆமா,
ஆ, த- த- கமலம் தடாகே கமலம் விகசதி.
கரெக்ட். தடாகே கமலம் விகசதி. வெரி குட், நல்லா சொன்னீங்க. அடுத்தது கரஹா.
ஆ, शरी- शरीरे शरीरे करः अस्ति।
வெரி குட். ஷரீரே கரஹா அஸ்தி. அடுத்தது காக்கஹா.
काकः वृक्षे अस्ति।
Very good. விருட்சே அஸ்தியா இல்ல விருட்சே உப
अस्ति இல்ல, அ, வ- காக்கः वृक्षे अ, उपविशति।
உபவி வெரி குட், வெரி குட். காக்கஹா விருட்சே உபவிஷதி. சரியா? காகம் மரத்தில் உட்கார்ந்திருக்கிறது.
ஆமா.
சரியா?
ஆமா மகோதயா.
இப்போ இந்த காக்கஹா வரைக்கும் பார்த்தது வரைக்கும் யாருக்கா ஏதாவது டவுட் உண்டா? ஏன்னா நம்ம அடுத்த லெசனுக்கு போக போறோம். டவுட் இருக்குன்னா இதை கிளாரிஃபை பண்ணிட்டு போலாம், அதுக்காக தான் கேட்கிறேன்.
नास्ति महोदय।
நாஸ்தி. வெரி குட், டவுட் இல்லை. அடுத்தது அடுத்தது போலாமா? ஸ்ரீனிவாச சுவாமி அடுத்தது போயிடலாமா?
போலாம் மகோதயா, போலாம்.
தர்மாபால்மா
ரெடி.
ஓகே.
போலாம்.
ஆ கிருஷ்ணமணிமா
சொல்லுங்க.
அடுத்தது போலாமா?
போலாம் போலாம்.
Very good. அடுத்தது கிருஷகஹா. கிருஷகஹானா யாரு? ஃபார்மர். இப்போ கிருஷகஹா, ககஹா, கரஹா, கணேஷா, இந்த நாலுத்துக்கும் எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டியது கிருஷ்ணமணிமா.
ஐயோ எனக்கு தெரியலையே.
எனக்கு தெரியாதுப்பா, சொல்லனா எனக்கு பத்து ரூபா டெய்ரி மில்க் வாங்கி கொடுத்துடணும்.
சரி.
வாங்கி கொடுத்துறீங்களா?
அது ஈஸியா இருக்கா?
கிருஷகா.
அது டைரி மில்க் ஈஸியா இருக்கும் போல இருக்கு.
ஐயோ.
<laughs>
கககா. கக ஆகாஷே உடத்தி உடுத்தி.
கிருஷ்ண
ககக என்ன பேர்ட் தானே?
ஆமா, இது முதல்ல சொல்லுங்கம்மா.
எது ஃபார்மருக்கு எனக்கு தெரியல அம்மா.
ஒண்ணும் இல்லம்மா, நான் சொன்னேனேம்மா, கிருஷகஹா க்ஷேத் கர்ஷதி.
ஆ. கிருஷகா க்ஷேத்ரேவா?
க்ஷேத்திரம்
க்ஷேத்திரம்
கர்ஷதி
கர்ஷத்தினா உணர்றதா?
உயருது. சரியா?
ஓ சரி.
சரி, இங்க எத்தனை எத்தனை ஃபார்மர்மா இங்க இருக்கார்?
நிறைய இருக்காரு.
அச்சா, இந்த பிக்சர்ல இங்க பாருங்கம்மா, இந்த பிக்சர்ல
கிராமத்துல இருக்காரு. பிக்சர்ல ஒருத்தர் தான்.
அவள் தான் ஏகஹா கிருஷகஹா அஸ்தின்னு சொல்லுங்க. ஈஸியான சென்டென்ஸ்,
ஓஹோ.
புரியுறதா?
ஆ, சரி.
சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, சொல்லுங்க.
ஏககா கிருஷகா அஸ்தியா?
வெரி குட். ஏகஹா கிருஷகஹா அஸ்தி, ஒரு விவசாயி இருக்கிறார். புரியுறதா?
இருக்கிறாரா இருந்தாரா?
ஐயா, அஸ்தி தனமா சொன்னீங்க நீங்க.
ஆ.
இப்ப அஸ்தின்றது என்னது? பிரசன்ட் டென்ஸா பாஸ்ட் டென்ஸா?
பிரசன்ட் டென்ஸ் தான்.
அப்ப இருந்தாரா இருக்காரான்னு கேட்டா என்ன அர்த்தம்
சரி சரி ஓகே.
சொல்லுங்க.
இருந்தான்னா என்ன சொல்லணும் மாமா? அது இருந்தான் பாஸ்ட் டென்ஸ்னா என்ன சொல்லணும்?
இதுவா பாத்தீங்களா? கிருஷ்ணமணி மாவனுடைய கான்செப்ட் என்ன தெரியுமா? அழகா first standard to tenth standard, present tense to past tense.
<laughs>
அது பாஸ்ட் டென்ஸ் லெசனே வரும். சரியா?
சரி சரி ஓகே.
அது வரைக்கும் அவசரப்படாதீங்க. ஓகேவா?
ஓகே. ஆ.